நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது திருமண பந்தத்துக்கு ரொம்ப தெளிவாக தென்னந்தெளிவாக பார்க்கணும். இப்பொழுது உதாரணத்துக்கு என்னிடத்துல பார்த்த ஒரு ஜாதகத்தை தான் நான் சொல்கிறேன். கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்துக்கு லக்கணத்தில் கேது, லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல சனி சந்திரன், லக்கணத்துக்கு 7ல் ராகு, லக்கணத்துக்கு 10ல் புதன், லக்கணத்துக்கு 11ல் சூரியன், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல குரு, செவ்வாய், சுக்கிரன் பின்னப்பட்டிருந்தது. அப்போ லக்கணத்துக்கு மூன்றாவதோட தாம்பத்திய ஸ்தானத்தை கை வச்சிங்கன்னா மேசமனையாக வரும். மேச என்ன மனை? சரம், சிரம், உபை. இதில் எது அப்படின்னா சரம். இந்த சரத்துக்கு 2 7 மாரகாதிபதி. யார் அந்த மாரகாதிபதி அப்படின்னா சுக்கராச்சாரியார். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று கூடப்பட்டிருக்கா. அப்போ அந்த மாரகாதிபத்தியம் பார்த்தீங்களா, மேலே கொண்டு குருவும் கூடப்பட்டிருக்கு. அந்த மூன்றாம் இடத்துக்கு விரையாதிபதினு கணக்கெடுக்கணும். அப்போ தாம்பத்திய ஸ்தானம் அந்த பையனுக்கு அற்பம். சன்னியாசியுடைய ஜாதகம். திருமணம் பண்ணிட்டு வந்து என்னை பார்க்குது, தம்பி உனக்கு வாழ்க்கை இல்லை தம்பி, உனக்கு வாழ்க்கை அறுந்து போயிடும். அதே மாதிரி பிரிவினை கோலத்தில் தான் நிற்கிது. மறு வாழ்க்கை உன் ஜாதகத்தில் இல்லைடா தங்கம். அப்போ இது சன்னியாசியுடைய ஜாதகம். அதுவும் இல்லாமல் 12வது ஒரு மனிதனுடைய ஒழுக்கஸ்தானம். அந்த ஒழுக்கஸ்தானத்தை ஸ்தானாதிபதி கும்பலக்கணத்துக்கு சனியாக வருவார். அவர் சந்திரனோட பீடிக்கப்பட்டிருக்கார். அது அந்த இடத்துக்கு மாரகாதிபத்தியமும் ஆப்போசிட் பிளானட்டாகவும் கருதப்படுகிற அந்த பேட்டர்ன் ஒன்று கூடப்பட்டிருக்கிறனால சுகத்தை லயிக்கக்கூடிய அந்த பாக்கியமும் அந்த ஜாதகத்தில் அற்பமாக இருக்கிறதுனால அப்போ இது ஒழுக்கமற்ற ஜாதகம். உனக்கு தொடர்புகள் இருக்குது தம்பி, நிறையா பெண்கள் தொடர்புன்னு. ஐயா ஆமையா, அதனால தான் எனக்கு பிரிஞ்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உனக்கு இந்த பிறவியில் மறு வாழ்க்கை இல்லை, உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் உருளணும்னு இருக்குது, இதுக்கு மறு கல்யாணம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை தம்பி, நிலச்சி நிற்காது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் திருமணம் கட்ட பொருத்தம் பார்க்கும்போதே பார்த்து இதுக்கு இது மேட்சிங் பண்ணாமல் இதை கொண்டு போய் நல்ல ஜாதகத்தில் மேட்ச் பண்ணாமல் தவிர்க்கணும். இந்த அரையங்குறையமாக ஜோதிடத்தை பயின்று கொண்டு இது இப்படின்னா இப்படித்தான், சனி வந்துருச்சு, சனியால் தான் உங்களுக்கு வாழ்க்கை கெட்டு போச்சு, 7.5 சனி 8.5 சனிலாம் உருட்டுறவனுடைய வேலை. எழுதியிருக்கா நடக்குமா நடக்காதா அதுதான் ஜோதிடத்தில் சொல்லணுமே வெளியே. இந்த கோயிலுக்கு போங்க, எத்தனை யூடியூப்பில் இந்த கோயிலுக்கு போக சரியாக போயிடும், அந்த கோயிலுக்கு போக சரியாக போயிடும். எந்த கோயிலுக்கு போனாலும் எழுதப்பட்ட விதி அந்த ஈசன் எழுதுனதை மாற்றி அமைக்க முடியாது. என்ன எழுதியிருக்கோ அதுபடி தான் நம்ம நடக்கும். அப்போ நம்ம திருமண பந்தத்தில் ரொம்ப கவனமாக மேட்ச் பண்ணணும். இந்த பேட்டர்னுக்கு அந்த பேட்டர்ன் எப்படி இருக்குது, இந்த ஜாதகம் மாதிரி ஜாதகத்தெல்லாம் தவிர்க்க தெரியணும். அந்த மாதிரி சிறப்பான கட்டப்பொருத்தத்தை பார்த்து அமைத்து கொடுக்கப்படுகிறது. என்னிடத்துல ஆன்லைன் புக்கிங்கில் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் புக்கிங் நம்பரில் புக் பண்ணி அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.